நமது மாண்புமிகு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் மிக நம்பிக்கைக்குரிய வட்டாரத்தில் ஒருவர்தான் perumalsami. சரி, யார் இந்த perumalsami? அவருக்கும் ஜெயலலிதாவிற்கும் என்ன சம்பந்தம்? முதல்வருடன் பல ஆண்டுகள் ஒன்றாகவே அவருடன் பாதுகாவலராக பணியாற்றி அவர் இறக்கும் வரை ஒன்றாக அவருக்கு பாதுகாப்பு அளித்த முதல்வரால் அப்பு என்று அன்போடு அழைக்கப்பட்ட ஏடிஎஸ்பி perumalsami முதல்வரின் இறுதி வழியனுப்பு விழாவில் சமாதியில் கடைசியாக அவருக்கு உருக்கமுடன் விடை கொடுத்தது காண்போர் நெஞ்சை கலங்க வைத்தது. முதல்வர் ஜெயலலிதா 1991 முதல் ஆட்சி பொறுப்பில் இருந்து வருகிறார். இடையில் சில வருடங்கள் இல்லாவிட்டாலும் முதல்வர் ஜெயலலிதாவின் சிறப்பு பாதுகாப்பு பிரிவில் ஏடிஎஸ்பியாக இருப்பவர் தான் perumalsami. Jayalalithaa பாதுகாப்பு வாகனமான கான்வாயில் முக்கிய தலைமை அதிகாரி இவர். இவரன்றி ஒரு அணுவும் அசையாது. ஜெயலலிதா ஒரு இடத்திற்கு செல்கிறார் என்றால் முதலில் perumalsami அந்த இடத்தை சென்று பார்வையிட்டு ஓகே சொன்ன பிறகுதான் ஜெயலலிதா வருவார். அவ்வளவு தூரம் முதல்வரின் எண்ணமறிந்து செயல்பட்டவர் தான் perumalsami. முதல்வர் ஒரு இடத்திற்கு செல்கிறார் என்றால் பொதுமக்கள் தொண்டர்களுக்கிடையே வேகமாக இறங்கி ஓடி வருவார் perumalsami. முதல்வர் வாகனம் நின்றவுடன் அவரது எண்ணமறிந்து செயலாற்றுவார். விஐபிகள், தொண்டர்கள் யாராக இருந்தாலும் perumalsami முதல்வரின் கண்ணசைவை நோக்கியே செயலாற்றுவார். கச்சிதமாக இருக்கும் perumalsami மட்டுமல்ல, அவருக்கு கீழ் உள்ள காவலர்களும் பெருமாள்சாமியின் எண்ணம் அறிந்துதான் இயங்குவார்கள். முதல்வரின் பாதுகாவலராக பல ஆண்டுகள் அன்புக்குரியவராக விளங்கிய perumalsami முதல்வர் முதுமலை வனவிலங்கு சரணாலயத்தில் குட்டி யானையால் தாக்கப்பட்டு கீழே விழுந்தபோது தாங்கி பிடித்தார். முதல்வரின் பாதுகாவலராக மட்டுமல்லாமல் அவரது விசுவாசியாகவும் மாறிப்போனார்கள் பாதுகாவலர்கள். அவரை மிகவும் நேசிக்கவும் செய்தார்கள். முதல்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது முதல் perumalsami உட்பட அனைத்து பாதுகாவலர்கள் அவர் நலம் பெற்று வந்து 5 ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்வார் என்று நம்பியிருந்தனர். ஆனால் பேரிடியாக மறைவு செய்தி அவர்களையும் தாக்கியது. முதல்வர் உடல் மருத்துவமனையிலிருந்து கான்வாய் போலவே கிளம்பியது. முதல்வர் உயிரோடு இருந்தபோது அவர் வெளியே கிளம்பும் போது பரபரப்பு தோன்றும். அதே போன்று உயிரற்ற அவரது உடலை உருக்கத்துடன் தங்கள் முதல்வர் வீடு நோக்கி செல்லும் பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்தனர். மறுநாள் முதல்வர் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட போதும் அவரது இறுதி ஊர்வலத்தில் அவரது சமாதி அமைக்கப்படும் இடத்தில் அவர் சமாதி அடக்கம் செய்யப்படும் அனைத்து ஏற்பாட்டையும் perumalsami செய்தார். அவரது உடல் கடைசியாக சந்தனப்பட்டியில் வைக்கப்பட்டு அனைவரும் அஞ்சலி செலுத்திய பிறகு சவப்பட்டியை மூடும் முன்னர் perumalsami எங்கிருந்தோ ஓடி வந்தார். கனத்த இதயத்துடன் முதல்வரின் முகத்தை ஆழ்ந்து உற்று நோக்கினார். வழக்கமாக முதல்வர் புறப்படும் முன்னர் அவர் கண்ணசைவை நோக்குவார் perumalsami. ஆனால் கண்மூடி மீளா துயிலில் இருக்கும் முதல்வர் அவருக்கு எந்த உத்தரவும் இடாமல் இருக்க சந்தனப்பெட்டியை மூடும் முன்னர் தனது முதல்வருக்கு கனத்த இதயத்துடன் ஒரு அஞ்சலியை செலுத்தினார் perumalsami.